சிவாய நமஹ. தைப்பூச நாயகன் யூடியூப் பக்தர் நேயர்களுக்கு மிக அற்புதமான விநாயக சதுர்த்தி அற்புத வழிபாடு. பொதுவாகவே விநாயக பெருமான் நாம் வேண்டியவாறு வேண்டிய வரங்களை தரக்கூடிய அற்புதமான சக்தி நாயகன். அந்த விநாயக பெருமானை சதுர்த்தி என்ற நன்னாளிலே வணங்கக்கூடிய அந்த பலன் மிக உயர்வான பலன். ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே என்று திருமந்திரத்தில் அருமையான வாசகம். ஐந்து கரம் கொண்ட நாயகனான விநாயக பெருமான் நான்கு கரங்களையும் ஒரு துதிக்கையும் கொண்டு நம்மை காத்து வருகிறார். அந்த நான்கு கரங்களிலே பாசம் அங்குசம் என்ற ஆயுதத்தையும் அபயம் மோதகம் என்ற அற்புதமான அஸ்தத்தையும் கைகளையும் கொண்டு நம்மை ரட்சித்து வருகிறார். அந்த விநாயகரை விநாயக சதுர்த்தி என்று நாம் வழிபடும் பொழுது அனைத்து விதமான இன்னல்களும் நம்மை விட்டு தொலையப்பெற்று விநாயகனின் பேரருள் நம்மோடு துணை வரும் என்பதில் ஒரு துளியும் ஐயமில்லை. சரி, விநாயக சதுர்த்தி வழிபாட்டின் ரகசியம் என்ன? மெய்ஞானமும் விஞ்ஞானமும் கலந்த அற்புதமான சுடரானவர் விநாயகன். மெய்ஞானத்தோடு ஒன்று சேர்ந்த விஞ்ஞானத்தின் கலப்பு விநாயகருடைய அற்புதமான வழிபாடு. அது என்னவென்று பார்ப்போம். நமது மெய்ஞானத்திலே விநாயக பெருமானை நாம் நமது பிரார்த்தனையாக நமது நெற்றியில் குட்டி கொண்டு வழிபடுவோம். அப்படி நாம் குட்டி கொள்ளும் பொழுது நமது மூளை என்று சொல்லக்கூடிய அந்த தலைபாகத்தில் இருக்கும் அமிர்தமயமான ஒரு நீரானது அங்கம் முழுக்க பரவ பெற்று அதன் வழியாக இந்த சரீரம் முழுக்க ஒரு உற்சாக நிலையை அடைகிறது. அதாவது ஒரு உணர்வு நிலை ஏற்படுகிறது. அதனாலதான் இன்னைக்கும் பார்த்தோம்னா யோசிக்கும் பொழுது நம்ம தலையை அப்படி தட்டிண்டே யோசிக்கிற வழக்கம் என்பது ஒரு சிலருக்கு உண்டு. இது நமது விஞ்ஞானம் உணர்த்துவது. அதே போல விநாயகரை குட்டி கொள்ளும் பொழுது அஸ்தௌது வாம சவ்யௌச்ச என்பது ஆகம வாக்கியம். நமது கைகளை எக்ஸ் போல, நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா எக்ஸ் மாதிரி நம்ம கைகளை வச்சுட்டு நம்ம நெத்தி பாகத்துல குட்டிக்கணும். இதேதான் நமது விஞ்ஞானமும் நமக்கு உணர்த்துகிறது. நமது வலது பாகத்தில் உள்ள அனைத்து நரம்புகளையும் அந்த இடது பாகத்தில் இருக்கக்கூடிய மண்டலமானது, நரம்பு மண்டலமானது இயக்குகிறது. இடது பாகத்தில் இருக்கக்கூடிய நரம்புகளை வலது பாகத்தில் உள்ள நரம்பு மண்டலங்கள் இயக்குகிறது. இந்த விஞ்ஞானத்தை மெய்ஞானமாக விநாயகர் வழிபாடு நமக்கு உணர்த்துகிறது. அதே போல தௌர்பீகி கரணைஹி என்ற ஒரு வழிபாடு இன்னைக்கு பல இடங்கள்ல அந்த வழிபாட்டை நம்ம மறந்துட்டோமோ அப்படின்ற ஒரு ஐயம் ஏற்படுகிறது. ரெண்டு காதுகளையும் பிடித்து கொண்டு நமது புட்டபாகம் கால் பகுதியில் இடிக்கும் அளவு உட்கார்ந்து எழுந்து கொள்ளுதல், அதற்கு தோற்பு கரணம் என்று பெயர். இன்னைக்கு வெளிநாட்டுல இதை ஒரு பெரிய எக்ஸசைஸாவே செய்யக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. நமக்கு இந்த விஞ்ஞானத்தையும் இந்த அங்கங்களுக்கு அத்தனை விதமான ஒரு ஆரோக்கியம் ஏற்படுகிறது. இந்த அற்புதமான விஞ்ஞானத்தை நமது மெய்ஞான வழிபாடாக விநாயக பெருமான் நமக்கு அருளச் செய்திருக்கிறார். விநாயக சதுர்த்தி வழிபாடு. விநாயக சதுர்த்தி என்று மெய்ஞானத்தின்படியாக நமக்கு கூறப்படும் வரலாற்றிலே அம்பிகையானவள் தனக்கென ஒரு சக்தியை அம்பிகை தனக்கென தன்னோடு இருக்கும் சக்தியாக ஒரு பிள்ளை வேண்டும் என்பதற்காக தனது சரீரத்தில் இருந்த மஞ்சளை ஒரு உருவமாக பிடித்து அந்த மஞ்சளிற்கு சக்தி கொடுத்து அந்த சக்தியை தனக்கு காவலாக அமர்த்தியதாக நமது விஞ்ஞானங்கள் நமக்கு உணர்த்துகிறது, மெய்ஞானங்கள் உணர்த்துகிறது. அதைதான் இன்னைக்கு விஞ்ஞான ரூபமாக நாம் பார்க்கும் பொழுது மஞ்சள் என்பது மிகப்பெரிய அருமருந்தாக நாம் கருதுகிறோம். அன்னைக்கு விநாயகரை பிடிக்கிறதுக்காகவாது மஞ்சளை தொடணும் அப்படின்னு ஒரு வழிபாடு நம்ம மெய்ஞானத்துல கொடுத்தாங்க. இன்னைக்கு மஞ்சள் என்பது அவ்வளோ பெரிய ஒரு அருமருந்து. அந்த மஞ்சளுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்கிறது. நமது சரீரத்துல இருக்க ஏதாவது சின்ன புண்கள் இந்த மாதிரி இருந்தா கூட அதை ஆற்றக்கூடிய சக்தி அந்த மஞ்சளுக்கு இருக்கு. அப்பேற்பட்ட அந்த மெய்ஞான வழிபாட்டை மஞ்சள் விநாயகராக அவதரித்து விநாயகர் நம்மை காக்கிறார். அப்படி அந்த விநாயக பெருமான் அவதரித்த நாளாக விநாயக சதுர்த்தி என்ற நன்னாளை நாம் வழங்குகிறோம். அந்த விநாயக சதுர்த்தி நன்னாளிலே விநாயகரை வழிபட்டால் நமது இன்னல்கள் தொலைகிறது. இந்த விநாயகரை எப்படி வழிபடலாம்? விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நிறைய நம்ம களிமண் ரூபமாக விநாயக பெருமானை பார்ப்பது வழக்கம். அந்த காலத்துல எல்லாம் அப்படிதானே நம்ம வழக்கம். களிமண்ல வந்து விநாயக பெருமானை வைத்து வழிபட்டு ஒரு 3ஆம் நாள் அல்லது 5ஆம் நாள் இந்த மாதிரி ஒரு நாட்கள் கணக்குல நம்ம வீட்டுல வச்சு வழிபட்டுட்டு மறுபடியும் அதை கொண்டு போய் ஒரு கரைகள்ல கொண்டு போய் நம்ம கரைப்போம். நம்ம குளத்தங்கரையிலையோ ஆத்தங்கரையிலையோ கரைப்பது வழக்கம். இது நமது மெய்ஞானத்துல நமக்கு முன்னோர்கள் கொடுத்த வழிபாடு. இதற்கு விஞ்ஞான ரீதியான சம்பந்தம், இது இனி வரும் காலம், அதாவது ஆவணியில் விநாயகர் சதுர்த்தி, அதை தொடர்ந்து வரக்கூடிய காலம் என்பது மழை காலங்கள் அப்படின்னு நமக்கு உணர்த்தக்கூடியது. இந்த மழை காலங்கள்ல தூர் வாரணும். மழை வர்றதுக்கு முன்னாடி குளங்களெல்லாம் தூர்வாரி அந்த தூர்வாரிய மண்ணை சமப்படுத்தி பக்குவப்படுத்தி மீண்டும் அந்த தண்ணி உள்ள முழுமையா இறங்கிடாம பூமியில தங்கி இருக்கிற மாதிரியான ஒரு செயல்பாடை செய்யணும். அதற்காக விஞ்ஞானம் எனக்கு உணர்த்துகிறது. அதற்காக நமது முன்னோர்கள் விஞ்ஞானத்தின் வழியாக இந்த களிமண் ரூபத்திலே விநாயக பெருமானை வழிபட்டு மீண்டும் அந்த மண்ணை கொண்டு போய் அந்த தூர்வாரி அந்த மண்ணை எடுத்து விநாயகராக உருவம் பிடித்து வழிபட்டு மீண்டும் அந்த மண்ணை கொண்டு போய் நாம் அந்த குளத்திலே கரைக்கும் பொழுது அந்த குளமும் தூர்வாரப்பட்டு மீண்டும் இந்த மண்களானது, அதாவது விநாயகராக வைத்து வழிபட்ட அந்த ரூப மண்ணானது ஒரு ஒரு படிவமாக அந்த குளத்திலேயோ ஆற்றிலேயோ படிந்து நீரை காப்பாற்ற உதவுகிறது அப்படின்னு விஞ்ஞானமே நோக்கி உணர்த்துகிறது. அப்பேற்பட்ட மெய்ஞானமும் விஞ்ஞானமும் ஒன்றர கலந்த வழிபாடு விநாயக சதுர்த்தி வழிபாடு. இந்த விநாயக சதுர்த்தி வழிபாட்டிலே விநாயகரை வணங்கி நாம் அனைவரும் விநாயகருடைய அருளோடு வாழ்வோமாக.